அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் பண அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது, அதாவது பணவசியம் என்பதே இருக்காது. ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபா கூட கையில் பணம் தங்காது. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் பணவரவு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வேலை பார்த்தாலும் போதியமான ஊதியம் கைக்கு வராமல் இருக்கும். இது போல் இருக்கிற அனைவருடைய வாழ்க்கையிலும் பணமழை பொழியணும், பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வரணும் அப்படின்னா ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களை கோடிக்கு கூட இந்த ஒரு 10 ரூபாய் அதிபதியாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த ஒரே ஒரு 10 ரூபாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அளவுக்கு பணத்தை நம்மிடம் வசியம் செய்யக்கூடிய, பணம் நம்மளை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடாக தான், வழிபாடுனா ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த 12 பேரை வந்து ஒரே ஒரு முறை எழுதி நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதை நம்பிக்கையுடன் ஒரு சகோதரி எழுதினதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் 80,000 பணம் கிடைச்சிது, அவங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் தான். அதை நம்பிக்கையோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பௌர்ணமிக்கு மட்டும்தான் கிடையாது, சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும், பண வசியம் ஏற்படணும். அதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு 4 மடங்கான பண வரவு உங்களுக்கு ஏற்படணும். எனி டைம் உங்கள் கையில், உங்கள் பர்ஸில், உங்கள் பீரோவில், உங்களுடைய கேஷ் பாக்ஸில் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். இதை முதல் முதல்ல நீங்கள் என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை பண்ண முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில தாராளமாக பண்ணலாம். 10 ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தால் போதும். இதை நீங்கள் பூஜை ரூமில் வந்து உட்காந்தும் நீங்கள் செய்யலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் அமர்ந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு முறை மட்டும் செஞ்சால் போதும். பண கஷ்டம் என்பது உங்கள் வாழ்நாள் முழுக்க இருக்காது. பணத்தை அபரிவிதமாக பெற்று தரக்கூடியது. ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப கசங்கி கிழிஞ்சு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக புது நோட்டாக இருந்தால் ஒன்றேன்னு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன 2 நாளில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் செய்யலாம். அதாவது வியாழன் இல்லைன்னா வெள்ளியில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி வைத்த பிறகும் தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு 10 ரூபா நோட்டு எடுத்துக்கோங்க.
அந்த 10 ரூபா நோட்டில் உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இருந்ததுன்னா அதை தெளிச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 10 ரூபா நோட்டு எல்லாருடைய கைகளையும் புழங்கி கொண்டு வருகிறது. அது அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது. அதை நம்ம சுத்தம் பண்ணுறதுக்காக, அதை நம்ம சுத்தி பண்ணுறதுக்காக கங்கா தீர்த்தம் தெளிக்கிறோம். சப்போஸ் கங்கா தீர்த்தம் இல்லாதவங்க லைட்டாக தண்ணீரை கூட நீங்கள் தெளிச்சிக்கலாம். லைட்டாக தண்ணீரை தெளித்து கொஞ்சம் காய விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த ரூபா நோட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸு, அதே போல் யக்ஷினி மந்திரம் ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பணவசியத்தை பணவரவையும் நம்மளை கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு எந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுதான் குபேரர் எந்திரம். இந்த குபேரர் எந்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குபேரரின் எந்திர வடிவம். இது செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது, வற்றாத பணவரவை நம் வாழ்க்கையிலே தரக்கூடிய அற்புதமான ஒரு சீக்ரெட் கோடு, குபேரருடைய ஒரு சீக்ரெட் நம்பர், அதாவது அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நம்பர். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் குபேர எந்திரம். இந்த எந்திரத்தை தான் அந்த பணத்தில் நீங்கள் 4 திசைகளிலும் எழுத போகிறீங்க. 10 ரூபா பணம் இருக்குது பாருங்கள், 10 ரூபா அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். அந்த நோட்டுக்குள்ள ஃப்ரண்ட் சைடில் 4 இடத்துலையும் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் ஒரு பாக்ஸில் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி இந்த நம்பரை எழுதிக்கிட்டு அந்த பணத்தை திருப்பி அந்த பணத்தில் 4 திசைகளிலும், இப்போ பணத்தில் எப்படி நீங்கள் 4 மூலையிலுமே குபேரருடைய நம்பர் எழுதிருக்கீங்களோ, எந்திரம் எழுதிருக்கீங்களோ, அந்த பணத்தை திருப்பி அதே 4 மூலையிலுமே இப்போ சொல்லக்கூடிய பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய குபேர யக்ஷினி மந்திரத்தை நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் யக்ஷின்யை குபேராய தனமே தேகி ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை அந்த பணத்தோட 4 மூலைகளிலும் நீங்கள் எழுதுறீங்க. இப்படி எழுதின அந்த பணத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ரெட் கலர் துணியில் சின்னதாக இருந்தால் கூட போதும், அந்த ரெட் கலர் துணிக்கு மேலே இந்த பணத்தை வச்சுடுங்க. இந்த பணத்துக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சத்தூளை நீங்கள் தூவணும். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவோடைய ஆகர்ஷணம் ஏற்படும், குருவோடைய அருள் நமக்கு கிடைக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. எந்த ஒரு காரியம் நம்ம செய்தாலும் மஞ்சள் இல்லாத எந்த ஒரு காரியமும் ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த அளவுக்கு மஞ்சள் தூள் மிகவும் விசேஷமான ஒரு பொருள், குருவோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு. அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் நம்ம அந்த நோட்டில் வந்து ஒரு சிட்டிகை அளவு அப்படியே நம்ம தூவி விட்டுடுங்க. தூவி விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 10 ரூபா நோட்டு சிகப்பு துணியில் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதோட உங்கள் கையில் எடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இதே மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு முறை 108 முறை சொல்லிவிடுங்க. அந்த பணத்தை கையில் வச்சுட்டு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் யக்ஷினி குபேராய நம ஸ்வாஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் யக்ஷினி குபேராய நம ஸ்வாஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் யக்ஷினி குபேராய நம ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி இந்த பணத்தை அந்த நீங்கள் சிகப்பு துணியோடு வச்சுருக்கீங்க பாருங்கள், அது ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இதை கட்டி உங்களுடைய பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயார் இல்லைன்னா குபேரருடைய ஃபோட்டோ சிலை இருந்தால் அவருக்கு முன்னாடி வச்சுடுங்க. அன்று நாள் முழுக்க இருக்கட்டும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பணம் நகையெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த மூட்டையை, அதாவது அந்த 10 ரூபாக்குள்ளே வச்சு மடித்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சுடுங்க. டெய்லியுமே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பீரோவில் வச்சுருந்தீங்கன்னா அந்த மூட்டையை எடுத்து கையில் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை 33 முறை மட்டும் சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வந்துடுறீங்க, அந்த மூட்டையை எடுத்து கையில் வச்சுட்டு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் யக்ஷினி குபேராய நம ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லிவிட்டு, அதாவது இதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் இல்லம் தேடி நிறைய பணம் வருது, செல்வம் வருது, அதை நீங்கள் எண்ணி வைக்கவே இடம் இல்லாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பண வரவு அதிகப்படுத்தி கொண்டே இருக்குது, நல்லா தாராளமாக செலவு பண்ணுறீங்க. அது போலெல்லாம் ஒரு இமேஜினேஷன் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை 33 முறை சொல்கிறேங்க. அந்த 10 ரூபாயில் குபேரருடைய எந்திரம் மந்திரத்தை எழுதிருக்கீங்க, அதை சிகப்பு துணியில் வச்சு ஒரு முடிச்சியாக கட்டி அதை பீரோவில் வச்சுருக்கீங்க. அதை கையில் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லிவிட்டு திருப்பி எடுத்த இடத்துல வச்சுடுங்க. இதே போல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. அந்த 10 ரூபா நோட்டை நீங்கள் மாற்றணும்லாம் அவசியம் கிடையாது, செலவு பண்ணவும் வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். இது போல் செய்யும்போது நல்ல ஒரு பண வரவையும் நல்ல ஒரு கொடீஸ்வர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் முதல்ல செய்ய போகிறதுனால சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. மற்ற எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.